அண்ணன் திருமா அவர்களை வணங்கி இந்த அரங்கத்தினுள் கூடியிருக்கக்கூடிய அத்துணை தோழர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, கியூபாவிலே பள்ளி கல்லூரி படிக்கக்கூடிய குழந்தைகள், மாணவர்கள் இப்படித்தான் ஒரு நாளினுடைய பொழுதை துவங்குகிறார்களா? நெஞ்சிலே கை வைத்துக் கொண்டு நாங்கள் சேக்குவாரை பின்பற்றுகிறோம், அவரை பின்தொடர்வோம், அவர் வழியில் நாங்கள் வாழ்வோம் என்று கியூபாவிலே பள்ளியிலும் கல்லூரியிலும் படிக்கக்கூடிய குழந்தைகள் இப்படி உறுதிமொழி எடுத்துக்கொண்டு படிப்பதாக சொல்கிறார்கள். தோழர்களே, இந்த அரங்கத்திற்குள்ள இருக்கக்கூடிய நாமும் சரி, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகமும் சரி, எப்படி நாம் உறுதிமொழி எடுத்துக் கொள்ளலாம் என்றால், நாங்கள் அண்ணல் அம்பேத்கர் வழியில் பயணிக்கிறோம், தந்தை பெரியார் வழியில் பயணிக்கிறோம், அண்ணன் திருமா வழியில் பயணிக்கிறோம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டு போனால் சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். தோழர்களே, என்றும் நிலையாக இருக்கக்கூடிய ஒரு இலக்கியங்கள் உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி என்று நாம் சொல்லுகிறோம். அந்த மூத்த மொழியில் தமிழ் மொழியில் நிலையாக இருக்கக்கூடிய சில வரிகள், சில பாடல்கள் இருக்கிறது. அண்ணனுக்கு நன்கு தெரியும், இங்கே படித்த சான்றோர்களுக்கும் தெரியும். பட்டினப்பாலை என்று பத்து பாட்டிலே ஒரு நூல் உள்ளது. பட்டினப்பாலையினுடைய பாட்டுடை தலைவன் கரிகால் பெருவளத்தான். கரிகால் பெருவளத்தான் என்றால் யார் என்றால் அண்ணன் திருமாவளவன் என்று பெயர் பொருள். பேரவை சார்பாக நாம் இங்கே கரிகால் பெருவளத்தான் என்று பட்டமே அவருக்கு தரலாம். அதற்கு பொருத்தம். கரிகால் பெருவளத்தானுடைய சிறப்பு மூன்றை மட்டும் நான் சொல்லுகிறேன். கரிகால் பெருவளத்தான் தீமையை கண்டால் அவருடைய கண்கள் சிவக்கும். இங்கே தீமையை கண்டால் அண்ணனுடைய கண்ணும் சிவக்கும். தெரிந்து கொள்ளுங்கள். குடிமக்களை பாதுகாப்பாக வைத்திருப்பவன் கரிகால் பெருவளத்தான். நம்மளுடைய ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவராக நம்மளுடைய அண்ணன் இருக்கின்றார். அதற்கு அடுத்தாற் போல புறமுதுகு காட்டி கரிகால் பெருவளத்தான் செல்ல மாட்டான் என்று சொல்கிறார்கள். இன்னொரு வரி சொல்லப்படுகிறது. அந்த வரியை அப்படியே நான் சொல்கிறேன், செய்யுள் நடையில் சொல்லுகிறேன். அரிமா அண்ண அணங்குடை துப்பின், அரிமா அண்ண அணங்குடை துப்பின் திருமாவளவன் என்று பட்டினப்பாலையில் எழுதி வைத்திருக்கிறான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே. அதற்கு என்ன பொருள் என்றால், கரிகால் பெருவளத்தான் செல்வத்தை விரும்ப மாட்டான், புகழை விரும்ப மாட்டான், அறிவை விரும்புவான், ஆற்றலை விரும்புவான், மனித நேயத்தை விரும்புவான் என்று பொருள். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் தான் அரிமா அண்ணன் அணங்குடை துப்பின் திருமாவளவன் கரிகால் பெருவளத்தானே. நீங்கள் செல்வத்தை விரும்ப மாட்டீர்கள், புகழை விரும்ப மாட்டீர்கள், மக்களை பாதுகாப்பீர்கள் என்று சொல்லலாம். கரிகால் பெருவளத்தானுடைய ஆட்சி பிடித்த நோக்கத்தை சொல்கின்ற பொழுது, புலி எப்படி கூண்டிலே போட்டு அடைத்து வைத்திருந்தாலும் சரி, புலிக்கான குணம் அதற்கான வீரியம் குறைந்து போய்விடாது. யானையை குழியிலே தள்ளினாலும் சரி, அதற்கான பலம் குறைந்து போய்விடாது. அந்த குழியை உடைத்துக் கொண்டு யானை மேலே வரும். அப்படித்தான் கரிகால் பெருவளத்தான் எதிரிகளுடைய படையை, ஆரிய படையை வீழ்த்தி, எதிரிகளுடைய படையை வீழ்த்தி அங்கே கரிகால் பெருவளத்தான் ஆட்சி பிடித்தான் என்று பட்டின சொல்கிறது, ஆரிய படையை வீழ்த்தி நாம் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், வெற்றி பெற்றிருக்கிறோம். அண்ணன் வாழ்க. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.